மூழ்கி போயிருக்கிறோம். என் வாலிபர்கள், அண்மையில் கிடைத்த ஒரு தகவலின்படி பார்க்கிற பொழுது நிறைய வாலிபர்கள் இந்த டிக்டாக் இது போன்ற யூடியூப் வலைத்தளங்கள் ஊடாக தங்களை நடிகர்களாக நிறுவ வேண்டும் என்கிற முயற்சியில், அந்த ஆசையில், ஆர்வத்தில் தென்னிந்தியாவுக்கு நாடகங்கள், திரைப்படங்கள் நடிப்பதற்கான சின்ன சின்ன வேடங்களில் தங்களை நடிக்க வைக்க வேண்டும் என்று நடிகர்களாக மாறுகிற ஆசையோடு இந்தியாவுக்கு பயணமாகி இருக்கிறார்கள் எங்களுடைய முஸ்லிம் வாலிபர்கள். இந்த உலகத்தினுடைய சந்தோஷம், இந்த உலகத்தினுடைய சாதாரண அந்த திருப்தி, என் தொழில், என் ஆசைப்பட்ட தொழிலை நான் செய்ய வேண்டும், என் விரும்பிய விஷயத்தை நான் இலட்சிய இலக்கை அடைந்து கொள்ள வேண்டும். அந்த இலக்கு யாருடைய விருப்பு வெறுப்புக்குள் இருந்தாலும் பரவாயில்லை. இன்று மோட்டிவேஷன் என்கிற பேரில் அதுவும் மண்டைக்குள் ஊட்டப்படுகிறது. இந்த வாழ்க்கை உனக்குரியது, விரும்பிய வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொள், யாருக்காகவும் நீ வாழாதே, உனக்கு பிடித்தபடி நீ வாழ்ந்து கொள் என்று சொல்லி ஒரு வகையான சடவாத சிந்தனையை உள்ளங்களுக்குள் ஊட்டுகிறதனுடைய விளைவு என் வாலிபர்களும் யுவதிகளும் இப்படி மாறிப்போகிறார்கள். சினிமாக்களுக்கு வாயசைத்து அந்த இசைகளோடு பாடல்களையும் ஏனைய காட்சிகளையும் சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவதை என் வாலிபர்கள் கௌரவமாக கருதுகிறார்கள். டிக்டாக்கிலே போய் பார்த்தால் என் வாலிபர்களுடைய மோசமான நடத்தைகளை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இன்ஸ்டாகிராம் இன்று மிக பெரும் சமூக வலைத்தள அனாச்சாரங்களின் உறைவிடமாக மாறிப்போய்க் கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா விஷயங்களிலும் இந்த உலகம், உலகத்தை நோக்கிய பயணம், அதில் ஏதாவது ஒரு புகழை, ஒரு கௌரவத்தை, ஒரு மரியாதையை அடைந்து கொண்டால் திருப்தியாக இருக்கலாம் என்கிற உணர்வு. இன்னும் ஒரு பக்கம் தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற நடிகர்கள் எல்லாம் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், நடிகைகள் எல்லாம் தற்கொலை செய்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கிலே மட்டும் கிட்டத்தட்ட பதிமூன்று நடிகைகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். நடிப்பின் உச்சத்திலே இருந்து பல கோடி ரூபாய்கள் சம்பளம் எடுக்கிற நடிகைகள் எல்லாம், பாடகிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். இங்கு என்னுடைய வாலிபன் இந்த நடிப்பு, இந்த இசை, இந்த சினிமா இவைகளில் சந்தோஷம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு நடிகருடைய படம் வந்துவிட்டால் தியேட்டரிலே போய் அடிபிடிப்படுகிறான், சண்டை பிடிக்கிறான். இந்த உலகத்தின் சந்தோஷம்தான் பெரிது என்று வாழுகிறான். அன்புக்குரியவர்களே, எதுவரைக்கும் இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறோம்? எதுவரைக்கும் இந்த திருப்தியை காணப்போகிறோம்? அன்புக்குரிய வாலிபர்கள் தெளிவாக யோசிக்க வேண்டும். வாலிபர்களை பெற்றிருக்கிற பெற்றோர்கள் இந்த விஷயத்தில் கவனமாக யோசிக்க வேண்டும். எதுவரைக்கும் இந்த பயணம்?
அண்மையில் கிழக்கு மாகாணத்திலே ஒரு வெள்ளம் வந்தது. சம்மாந்துறை மாவடிப்பள்ளி பிரதேசம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், செய்திகளிலே பார்த்திருப்பீர்கள். ஆறு மதரசா மாணவர்கள் உட்பட எட்டு வாலிபர்கள் ஷஹீதாகி போனார்கள். நான் அடிக்கடி நிறைய இடங்களில் ஒரு நினைவூட்டலுக்காக இதை சொல்லி இருக்கிறேன். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், அவர்களுடைய பெற்றோருக்கு அல்லாஹு தாலா பொறுமையை கொடுக்க வேண்டும். இந்த இடத்தில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் இரண்டு நிலைகளில் இருந்து பாருங்கள். ஒன்று, மரணித்த அந்த பிள்ளைகளுடைய இடத்தில் இருந்து பாருங்கள். மரணித்த அந்த வாலிபர்களுடைய வாலிபர்களாக நீங்கள் இருந்து பாருங்கள். அவர்களுக்கும் எவ்வளவு கனவு இருந்திருக்கும், எவ்வளவு ஆசைகள் இருந்திருக்கும், எவ்வளவு உணர்வுகள் இருந்திருக்கும். வெறும் பன்னெண்டுக்கும் பதினெட்டு வயதுக்கும் உட்பட்டவர்கள் அந்த எட்டு வாலிபர்கள், எட்டு குழந்தைகளும். இந்த பிள்ளைகள் நாம் ஓத வேண்டும், ஹாஃபிலாக வேண்டும், மௌலவியாக வேண்டும், இன்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும் என்கிற கற்பனைகள் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்திருக்கும். அவர்களுடைய இளமை, அந்த இளமையில் அவர்களும் தவறளித்திருப்பார்கள். இப்படி இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்கிற சிந்தனைகள் எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அதே நேரம் வாழ்க்கையின் கடைசி பயணம்தான் அந்த உளவு இயந்திரத்தில் நான் பயணிக்கப் போகிறேன் என்று எந்த மாணவனும் நினைக்கவில்லை, நினைத்திருக்க மாட்டான். நினைத்திருந்தால் அதில் ஏறி இருக்கவும் மாட்டான். ஒரே ஒரு நொடி, ஏற்கனவே மூன்று பயணம் அந்த உளவு இயந்திரம் மூன்று தடவைகள் போய் ஆக்களை விட்டு விட்டு வந்திருக்கிறது. நான்காவது தடவையாகத்தான் இவர்கள் ஏறி இருக்கிறார்கள். மூன்று தடவை கடந்து போவதை பார்த்தவர்கள் நான்காவது தடவை கடந்து விடுவோம், வீட்டுக்கு போவோம், தாயினுடைய கையால் சமைத்ததை சாப்பிடுவோம், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்போம் என்று போனவர்கள் கண்மூடி முழிக்கின்ற ஒரு நொடி எல்லாம் கடந்து போனது, எல்லாம் கடந்து போனது. இரவு முழுக்க தேடி ஜனாசாக்கள் கிடைக்கவில்லை. காலையில் ஒவ்வொன்றாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக தேடி தேடி கண்டுபிடித்து வெறும் ஜனாசாக்களாக கொண்டு வந்து அடக்கி விடுகிறார்கள். எல்லாம் முடிந்தது. அவர்களுடைய லட்சியத்தை கேட்டிருக்கல கேட்டிருந்தால் அப்படியாக வேண்டும் இப்படியாக வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருப்பார்கள். அவர்களுடைய கனவுகளை கேட்டிருந்தால் அவர்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று பேசியிருப்பார்கள். என் எதிர்காலம் இப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை கூட செய்திருப்பார்கள். ஆனால் ஒரு நொடி அல்லாஹுடைய தவணை வந்தது, அல்லாஹுடைய ஏற்பாடு வந்தது. என்னதான் காரணம் சொன்னாலும் முடிந்து விட்டது. இனி யாரும் மீண்டு வர மாட்டார்கள். யாருக்கும் எந்த கற்பனையும் இருக்காது. இன்னும் ஒரு பக்கம் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோராக இருந்து பாருங்கள்.
ஒரு தந்தையாக, அந்த குழந்தைகளின் தந்தையாக இருந்து பாருங்கள். உங்களுடைய வீட்டிலும் பிள்ளைகள் இருப்பார்கள். அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், படிப்பிக்க வேண்டும், பெரிய பெரிய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கற்பனைகள், ஆசைகள் எல்லாம் இருக்கும், இருக்க வேண்டும், தவறு என்று சொல்லவில்லை, இருக்கும். அப்படித்தான் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோருக்கும் இருந்திருக்கும். பிள்ளையை கொண்டு போய் மதரசாவிலே சேர்க்கிறார்கள், செலவழிக்கிறார்கள், காசு கொடுக்கிறார்கள். என் பிள்ளை ஒரு ஹாபிலாக வேண்டும், ஒரு ஆலிமாக வேண்டும், ஒரு மௌலவியாகி வர வேண்டும், இந்த சமூகத்திற்கு நல்லது செய்ய வேண்டும், எனக்கு உழைத்து தர வேண்டும், என்னை கடைசி காலத்திலே பார்க்க வேண்டும் என்கிற கற்பனைகள், ஆசைகள், சிந்தனைகள், எவ்வளவு விஷயம் இருந்திருக்கும். என் பிள்ளை பிறந்ததிலிருந்து நான் இப்படி கற்பனை கோட்டைகள் கட்டியிருக்கிறேன், எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறேன். ஒரே ஒரு நொடி, ஒரே ஒரு நொடி, இன்று இனிமேல் அந்த பிள்ளைகளை அவர்கள் தொடக்கூட முடியாது. சில நேரம் மறுமையில் அவர்களுக்காக அவர்கள் காத்திருக்கலாம். அவர்கள் தொடக்கூட முடியாது. அவர்களுடைய உணர்வுகளால் அவர்களை இனி அடைந்து கொள்ள முடியாது. அவர்களுடைய கனவுகளை இனி அவர்களின் மீது திணிக்க முடியாது. என்றிருக்கிற இந்த வாழ்க்கையில் எதுவரைக்கும் அல்லாஹுக்கு மாறு செய்ய போகிறோம், எதுவரைக்கும் அல்லாஹுக்கு எதிராக நடக்கப் போகிறோம் என்கிற விஷயத்தை அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் தெளிவாக யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். மரணம் வேகமாக வந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில், மரணத்தை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாய சூழலில் நான் போகிற போக்கு சரிதானா? நேர்வழியோடு தான் இருக்கிறேனா? அல்லாஹ் என்னுடைய கபரில் என்னிடத்திலே கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுகிற தைரியத்தோடு தான் இருக்கிறேனா? மஹ்ஷருடைய வெளியில் தன்னந்தனியாக அல்லாஹுவை சந்திக்க போகிறேனே, அல்லாஹுடைய விசாரணைக்கு உட்படுத்த போகிறேனே, அவன் துருவி துருவி கேட்பானே, என் அத்தனை ரகசியங்களையும் கேட்பானே, என் கைகள் கால்கள் உடலின் தோள்கள் எல்லாம் எனக்கு எதிராக சாட்சி சொல்லுமே, எல்லாம் பேசுகிற அந்த நாளில் நான் நேர்வழி பெற்றிருக்க வேண்டுமே என்று கை சேதப்படுகிற நிலையில் இருக்கிறேனா, அல்லது நேர்வழியோடு தான் நான் இருக்கிறேனா? என் ஈமானிய உறவுகளே, என் மரணம் வரைக்கும் பயந்து பயந்து வாழ வேண்டிய, அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயம், யா அல்லாஹ் என்னை நேரான வழியிலே மௌத்தாக்கிவிடு, உன் ஹிதாயத்தோடு என்னை மௌத்தாக்கிவிடு. கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்பிக்கை இழந்துக்க கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மரணங்களை பற்றி சொன்னார்கள். பய பயப்பட வேண்டிய மரணம். ஒரு மனிதன் நன்மைகளே செய்து கொண்டிருப்பான். அவன் நன்மைகள் செய்து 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 சுவனத்திற்கும் அவனுக்கும் ஒரு சான்தான் இடைவெளி இருக்கும்.
அவன் மரணித்தால் சுவர்க்கம் என்றிருக்கும். அந்த நேரம் அவனுடைய எழுத்து முந்திவிடும். நரகவாதிகளுக்குரிய ஒரு பாவத்தை செய்வான், நரகத்திற்கு போய்விடுவான். இன்னும் ஒரு மனிதன் பாவங்களே செய்து கொண்டிருப்பான். அவனுக்கும் நரகத்துக்கும் இடையில் ஒரு சான்தான் இருக்கும். அவன் மௌத்தாகினால் நரகம் என்ற நிலை வெளியில் இருப்பவர்களுக்கு தெரியும். ஆனால் அவனுடைய அஜல் முந்திவிடும். அவன் ஒரு நன்மையை செய்து விடுவான், சுவர்க்கத்திற்கு போய்விடுவான். ஏமாந்து விடாதீர்கள். நான் நிறைய தொழுகிறேன், நிறைய நோன்பு பிடிக்கிறேன், நிறைய சதக்கா செய்கிறேன், நிறைய குர்ஆன் ஓதுகிறேன், என் மனைவியோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறேன், என் பிள்ளைகளோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறேன், என் வியாபாரத்தில் நூறு வீதம் ஹராம் ஹலால் பேணுகிறேன், எல்லாம் செய்கிறேன், மௌத்தாகினால் சொர்க்கம்தான் நினைத்து விடாதீர்கள். கடைசி நிமிஷம் வரைக்கும் ஷைத்தான் போராடுவான். இந்த நேர்வழியில் இருந்து என்னை திசை திருப்புவதற்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் ஷைத்தான் போராடுவான். உறவுகளை அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், இந்த நேர்வழி மிக பெருமானம் மிக்கது, இந்த நேர்வழி மிக மதிப்பு மிக்கது. மரணத்தின் கடைசி நொடி வரைக்கும் தேவைப்படுவது. என் கடைசி நேரம் மலக்குகளுடைய நன்மாராயத்தை என் காதுகளில் கேட்டு என் நாவுகள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவோடு சுவர்க்கத்தின் காட்சிகளை கண்டு மனமகிழ்ச்சி அடைந்த நிலையில் அல்லாஹுடைய திருப்தியோடு இந்த உலகத்தை விட்டும் விடைபெறுகிற அந்த கடைசி நொடி வரைக்கும் இந்த நேர்வழியோடு வாழுவோம், நேர்வழிக்காக வாழுவோம், நேர்வழியை கேட்டுக்கொண்டே வாழுவோம். யா அல்லாஹ், என்னை எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்காகவும் என்னை நீ வழி தவற வைத்து விடாதே என்ற பிரார்த்தனை எம் வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் கேட்கிற, எம் சுஜூதுகளில் கேட்கிற, எம் தஹஜ்ஜுத்துகளில் கேட்கிற, எம் பின்னிரவுகளில் கேட்கிற, எம் எல்லா நிலைகளிலும் கேட்கிற ஒரு பிரார்த்தனையாக எம் வாழ்வோடு ஒன்றி போகட்டும். அதற்காக வாழுவோம். இந்த உலகின் சந்தோஷங்கள் எங்களை ஏமாற்றாத ஒரு நேர்வழியோடு இந்த பூமியில் வாழ்ந்து மரணிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுதும் உத்தமர்களாக, உண்மையான முஃமின்களாக, முத்தகீன்களாக, சாலிஹீன்களாக, சித்தீகீன்களாக, சுஹதாக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.